அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் திங்கள்கிழமை. எவ்வளவு விசேஷமான நாள் தெரியுமா? நவராத்திரி உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம் முதலிய தலங்களிலே அந்த தாயாரோடு பெருமாளுக்கும் ரொம்ப சிறப்பான வைபவமாக இந்த நவராத்திரி இருக்கும். அதுவும் காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பெருமாள் ஒவ்வொரு விதமான அந்த அலங்காரத்தோடு காட்சி தருவார். இதே இந்த நவராத்திரியிலே தான் திருமலையிலே உங்களுக்கு பிரம்மோற்சவம் மிக அற்புதமாக நடந்து வருகிறது. அதில் திங்கட்கிழமை காலையில் அனுமன் வாகனம், அனுமான் தோள் மீது ஏறிக்கொண்டு பெருமாள் காட்சி தருகின்றார். அது அனுமனுக்கே உரிய சிறப்பு. ராமாயணத்திலே ராம ராவண யுத்தத்தின் போது அவன் வலிமையான தேரிலே சகல ஆயுதங்களை தரித்தபடி வருகின்றான். அப்போ இவர் வெறும் தரையிலே நிற்கிறார், ராமன் வில்லை வைத்து கொண்டு. அனுமன் நினைக்கிறாராம், இந்த ராட்சசனுக்கு இருக்கக்கூடிய அந்த தேர் முதலிய வசதிகளெல்லாம் எம்பெருமானுக்கு இல்லாமல் போய்விட்டதே, ஒரு வாகனம் கூட இல்லாமல் இருக்கிறாரே என்று நினைத்து கொண்டு அந்த பெருமாளிடம் பிரார்த்தனை செய்தாராம். பகவானே, என்னுடைய தோளிலே ஏறிக்கொள்ளுங்கள், அவனுடைய தேர் என்ன, அதைவிட என்னுடைய தோளானது தங்களை தாங்கும் பெருமை படைத்ததால் வலிமை பெறும், இதில் அமர்ந்து கொண்டு நீங்கள் அந்த ராட்சசனோடு சண்டை செய்யுங்கள் என்று சொல்ல ராமன் அனுமனுடைய தோளிலே ஏறிக்கொண்டு யுத்தத்தை செய்தாராம். அப்பொழுதுதான் அனுமன் வாகனமாக பெருமாள் அந்த அனுமனை ஏற்றுக்கொண்டார். அதனால் பிரம்மோற்சவ காலங்களிலே அனுமத் வாகனம் என்பது விசேஷமானது. நாளை மலையப்ப சுவாமி என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால், இந்த அனுமத் வாகனத்திலே காலையிலே வீதி உலா வருகின்றார். மாலையிலே அற்புதமான தங்கத்தேர் உற்சவம். மாலை தனியாக நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 உற்சவம். காலையிலே அனுமான், அந்த மாலையிலே தங்கத்தேர், இரவிலே யானை கஜவாகன சேவை என்று சொல்லுவார்கள். அவனே ஒரு யானை தானே. இதே நாளிலே அண்ணன் கோயில் என்று சொல்லப்படுகின்ற திருவள்ளக்குளத்திலே சீனிவாச பெருமாள், பத்மாவதி தாயார், அந்த அலர்மேல் மங்கை நாச்சியார், இங்கேயும் அதே மாதிரி நடக்கும். எந்தெந்த இடத்துல எல்லாம் சீனிவாச பெருமாள் காட்சி தருகின்றாரோ அங்கெல்லாம் இந்த உற்சவாதிகள் நடக்கும். அதே மாதிரி தான் தோன்றி மலை என்னட்டு கரூருக்கு பக்கத்திலே இருக்கு. அந்த தான் தோன்றி மலையிலே அற்புதமான கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயில், ரொம்ப அருமையான கோயில். இது தானாக தோன்றிய மலை என்பதினாலே தான் தோன்றி மலை என்று அழைக்கப்படுகிறது. இங்கே புடைப்பு சிற்பமாக வெங்கட்ரமண சுவாமியினுடைய திருவுருவம் அமைந்துள்ளது. தென் திருப்பதி என்று ரொம்ப பிரபலமாக அழைக்கப்படுகின்ற இந்த திவ்யதேசத்திலே கல்யாண திருமண தடைகள் அதெல்லாம் நீங்குவதற்காக, குழந்தை இல்லாத தம்பதிகள் சத்புத்திர பிராப்தி பெறுவதற்காக இப்படியெல்லாம் நிறைய பேர் அங்கே வராங்க. பிரார்த்தனை தலம் என்று சொல்வார்கள். அந்த கோயிலிலே குறிப்பிடத்தக்க ரொம்ப வினோதமான ஒரு அம்சம் என்ன என்று சொன்னால், பக்தர்கள் தங்களுடைய காணிக்கையினுடைய ஒரு பகுதியாக பாதணிகளை, அதாவது காலணிகளை எல்லாம் அந்த திருக்கோயிலிலே சமர்ப்பணம் செய்கின்றார்கள். அதனால் பக்தர்களுடைய இந்த தோல் வியாதிகளெல்லாம் இருக்குது இல்லையா, பருக்கள், தழும்பு, இதெல்லாம் விடுபடுவதற்காக இந்த கோயிலிலே மிளகு, வெல்லம் மற்றும் உப்பு இதையெல்லாம் காணிக்கையாக செலுத்துகின்றார்கள். இப்படி பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோயிலிலே நாளை தினம் திவ்ய தம்பதிகளுக்கான திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. இந்த திருக்கல்யாண உற்சவத்தை நினைத்தாலே போதும், நமக்கு கேட்ட வரங்களெல்லாம் தடையின்றி கிடக்கும். ஏன்னா பெருமாளும் பிராட்டியும் சேர்த்தியில் இருக்கிறார்கள் அல்லவா. அதை போலவே இந்த திருவெள்ளக்குளம் என்று சொல்லப்படுகின்ற அண்ணன் பெருமாள் கோயில், அண்ணன் கோயில், அங்கேயும் சீனிவாச பெருமாள் தான் அபாரமாக காட்சி தருவார். திருநாங்கூர் திருப்பதிகளிலே ஒன்று. திருமங்கையாழ்வார் வந்து ஆட்சி செய்த அந்த திருவாலி நாட்டுக்கு அருகிலே உள்ள தலம் திருவெள்ளக்குளம். அந்த திருவெள்ளக்குளத்துக்கு இன்னும் ஒரு சிறப்பு என்ன என்று சொன்னால், திருமங்கையாழ்வாரை நமக்கு தந்த தலம். எப்படி தந்த தலம்? அந்த திருவெள்ளக்குளத்திலேதான் குமுதவல்லி நாச்சியார் ஒரு குமுத மலரில் பறிப்பதற்காக அந்த தேவகன்னிகையா வந்து அவதாரம் செய்தார். அப்படி அந்த குமுதவல்லியாரை அடைய வேண்டும் என்பதற்காகவே தான் திருமங்கையாழ்வார் அங்கே சென்று பெண் கேட்கிறார். அப்பொழுது குமுதவல்லி நாச்சியார் ஒரு போர் வீரனாக இருந்த அந்த நீலன் என்கின்ற திருவாலி நாட்டினுடைய அரசனை கொஞ்சம் கொஞ்சமாக வைஷ்ணவத்தின் பக்கம் திருப்பி அந்த பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ளச் செய்து பாகவதர்களெல்லாம் ததியாராதன உற்சவத்தை நடத்த சொல்லி, அதுதான் திருமங்கை மடம் என்னட்டு பக்கத்திலேயே இருக்கு, நடத்த சொல்லி பரம வைஷ்ணவனாக மாற்றி திருமங்கை ஆழ்வாராக மாற்றினார். அந்த திருமங்கை ஆழ்வாராக இந்த வைணவ குலத்துக்கு கொடுத்த அந்த நாச்சியார் குமுதவல்லி நாச்சியார் அவதாரம் செய்த தலம் அது. அதனால தான் உருகி உருகி பாடுகிறார். ஆயுள் பங்கம் ஏற்படாமல் காக்கு காத்த தலம். பக்கத்திலேயே திருக்கடையூரன்ட்டு ஒரு ஊர் இருக்கு. அங்கே போய் சஷ்டப்த பூர்த்தி முதலியவைகளையெல்லாம் செய்து கொள்ளுகின்றார்கள். அது காலனை உதைத்த இடம் என்பதினாலே. ஆனால் திருவள்ளக்குளம் என்பது நீண்ட ஆயுளை தரக்கூடிய தலம் என்று அந்த தலபுராணம் கூறுகின்றது. அங்கே குமுதவல்லி நாச்சியார் சன்னதியும் இருக்கிறது. தாயார் சன்னதியோட குமுதவல்லி நாச்சியார் சன்னதியும் அந்த தாயார் சன்னதிக்கு வெளியிலேயே இருக்கின்றது. திருமங்கையாழ்வார் அற்புதமாக பாசுரம் பாடுறார். அண்ணா அண்ணா என்று அழைப்பது யாரை என்று சொன்னால் இந்த திருவெள்ளக்குளத்திலே இருக்கக்கூடிய அந்த இறைவனை அண்ணா என்று ஆவல் தீர அழைக்கின்றார் திருமங்கையாழ்வார். நாளைக்கு அந்த பாசுரத்தை நம்ம பாராயணம் பண்ணணும். கண்ணார் கடல் போல் திருமேனி கரியாய், நன்னார் முனைவென்றி கொள்வார் மன்னு நான்கூர், திண்ணார் மதில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் அண்ணா அடியேன் இடரை களையாயே. என்னுடைய துன்பங்களையெல்லாம் தீர்க்க வேண்டும் அண்ணா அடியேன் இடரை களையாயே. என்ன அண்ணாவர்? திருவெள்ளக்குளத்துள் அண்ணா, திருவெள்ளக்குளம் என்கிற திவ்யதேசத்திலே காட்சி தருகின்ற அண்ணனாகிய அண்ணன் கோயில் இல்லையா, அண்ணன் பெருமாள் கோயில் இல்லையா, அந்த அண்ணன் பெருமாள் கோயில், அந்த ஸ்ரீனிவாச பெருமானே அடியேன் இடரை களையாயே. எப்பேற்பட்ட திவிதேசம்! திண்ணார் மதில் சூழ் திருவெள்ளக்குளத்துள், அழகான மதில்களாலே சூழப்பட்ட அந்த திருவெள்ளக்குளம் என்கிற திவிதேசத்திலே காட்சி தருகின்ற அந்த பெருமான் அடியேனுடைய இடரை களைய வேண்டும். நாளை தினம் பார்த்தீங்கன்னா எத்தனை சிறப்பு பாருங்க. நவராத்திரி பல பெருமாள் கோயில்களிலே பெருமாளுக்கும் தாயாருக்கும் விசேஷமான வைபவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். திருமலையப்பனுக்கு காலையிலே அனுமத் வாகனம், தங்கத்தேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானை வாகனம். அண்ணன் பெருமாள் கோயிலில் அற்புதமான இந்த பிரம்மோற்சவ வைபவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. அந்த மாதிரி இந்த மனம் என்னும் பிரசாதத்தை அவனுடைய திருவடிகளிலே வைத்து நாம் வணங்கி இந்த பாசுரத்தை நாம் பாராயணம் செய்தால் அவன் வற்றாத நலத்தையும் அற்புதமான வாழ்வையும் நமக்கு அளிப்பான்.